அவர் ஆசைக்கு வேணா திமுக வெர்சஸ் தாவேக்கான்னு களம் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். நிஜம் அது இல்லை. அண்ணா திமுகவினுடைய ஊழல்கள்ல எதுக்காக நீங்க மௌனமா வேடிக்கை பாக்குறீங்க அப்படின்னு
இல்ல ஆட்சியில யார் இருக்காங்களோ அவங்கள பத்தி பேசுறாரு.
சார், இது மற்ற கட்சிகளுக்கு பொருந்தும், விஜய்க்கு பொருந்தாது.
இல்ல
மக்களோடு நெருங்கி வர்ற திமுக அரசு தடுக்குது. எங்க நீங்க நெருங்கி வந்தீங்க? பவுன்சரை வச்சு தள்ளி விடுறீங்க.
இல்ல தொண்டர்களோட தானே உட்கார்ந்து சாப்பிடுறாரு.
அப்படியா சார்?
திமுக எதிர்ப்பு பிரதானமா விஜய் பேசுறதுனால அது அதிமுக தானே பெனிஃபிட்.
அந்த இதை அறுவடை பண்ற அளவுக்கு அதிமுக ஆக்டிவா இங்க களத்துல இருக்கணும்ல. திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை பலப்படுத்துறார். அப்படியே நேரா ஒரு ரூட்டு போட்டு விஜய்க்கு வந்து விழுந்துருமா அது?
இல்ல பிஜேபியும் சொல்றாருல, மோடிஜி பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கன்றாருல.
என்னன்னு
அப்ப அங்கேயும் ஆ
அப்படியா? அது பயங்கரமான எதிர்ப்பை காமிச்சிட்டாரா? அப்படியே நல்லா இப்படி எல்லாம்
இல்ல வருஷத்துக்கு ஆயிரம் கோடி சம்பாரிச்சவரு
அப்படியா? சரி,
அதெல்லாம் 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 விட்டுட்டு வந்திருக்காரு.
அப்ப இந்த ஆயிரம் கோடி நான் முதல்ல ஐடியை கூட்டியாந்து வர.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தாவேக்காவோட முதல் பொதுக்குழு கூட்டம், அதுல தவெக தலைவர் விஜய் பேசினாரு. அதுல குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, திமுகவுக்கு சீக்ரெட் ஓனரா பாஜக தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த கருத்து எப்படி பாக்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு சீக்ரெட் ஓனரா பிஜேபி மட்டுமல்ல, சீக்ரெட் பார்ட்னரா விஜயே இருக்கிறாருன்னு தோணுது திமுகவோட. ஏன்னா திமுகவை எதிர்க்கிற எதிர்க்கிற அப்படின்னு சொல்லிட்டு பேச வேண்டிய பல விஷயங்களை அவர் பேசாம தவிர்க்கிறார். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அண்ணா திமுகவினுடைய ஊழல்கள்ல எதுக்காக நீங்க மௌனமா வேடிக்கை பாக்குறீங்க அப்படின்னு
இல்ல ஆட்சியில யார் இருக்காங்களோ அவங்கள பத்தி பேசுறாரு.
சார், இது மற்ற கட்சிகளுக்கு பொருந்தும், விஜய்க்கு பொருந்தாது. விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்ச போது ரெண்டு பேரும் திருடங்கன்னு சொன்ன வாதத்தை மக்கள் ஏத்துக்கிட்டாங்க தான். அதனாலதான் முதல் தேர்தலே கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் அவருக்கு ஆதரவு கொடுத்தாங்க. சரிதானா? நீங்க யாரும் சரியில்லை நீங்க கட்சி ஆரம்பிக்கிறீங்க. அப்ப யாரும் சரியில்லாத ஒரு ஆளை விமர்சிச்சு அடையாளப்படுத்த வேண்டிய கடமை இன்னைக்கு நான் இப்பவும் சொல்றேன். அவர் ஆசைக்கு வேணா திமுக வெர்சஸ் தாவேக்கான்னு களம் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். நிஜம் அது இல்லை. அதுக்கு இன்னும் ரொம்ப தூரம் பயணிக்கணும். இது பிஜேபிக்கு சொன்னேன். இனிமேல் தமிழ்நாட்டு தேர்தல் களம், அரசியல் களம் திமுக வெர்சஸ் பிஜேபி தான். அண்ணாமலை சொன்னபோது நான் இதே கருத்து தான் சொன்னேன். உண்மை என்ன தெரியுமா? ஆயிரம் சர்ச்சை இருந்தாலும் எத்தனையோ பலவீனங்கள் இருந்தாலும் இன்னைக்கும் திமுக மாற்று அதிமுக தான், அதிமுக மாற்று திமுக தான். இந்த ரெண்டு பேரையும் நீங்க வரவிடக்கூடாதுன்னு நினைச்சாதான், அதை செஞ்சு காமிச்சாதான் விஜய்ங்கிற ஒரு நபர் வருவார் தூய்மையான ஆட்சியை தர்றதுக்கு. அண்ணா திமுகவை சேர்த்து விமர்சிக்க விஜய் தவறினால் சந்தேக கண்ணோடு தான் விஜய் பார்க்கப்படுவார். மக்கள் ஒண்ணும் முட்டாள் இல்லை, நீங்க சொல்றதை பூரா நம்புறதுக்கு. அப்போ எதிர்காலத்துல கொஞ்சம் வாய்ப்பு இருக்குன்னு கூட்டணிக்கு துண்டு போட்டு வச்சுக்கிட்டு அண்ணா திமுகவை நீங்க மூடி மறைச்சிங்கன்னா விஜயிடம் நேர்மை இல்லைங்கிற முடிவுக்கு ரொம்ப சீக்கிரத்துல தமிழ்நாட்டு மக்கள் வந்துருவாங்க.
இல்ல தமிழ்நாட்டுல ரொம்ப தெரிந்த அரசியல் தான், வெளிப்படையான அரசியல் வந்து டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே, அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் இங்க போட்டி அப்படின்றது. அப்ப டிஎம்கேவா டிவிகேவான்னு பாத்துருவோம் அப்படிங்கிறாருல. அப்ப அதிமுக அதுக்கான ரியாக்ஷனே கொடுக்கலையே.
இந்த கட்சி தான் பல பல, நான் அதை தானே சார் சொல்லி நாலு வருஷம் ஒரு எதிர்கட்சி அரசியலே பண்ணலையே. கொஞ்ச நாள் அண்ணாமலைக்கு இடம் கொடுத்தார், அதுக்கு உட்கட்சி பிரச்சனையே காரணம் காமிச்சார். அந்த அண்ணாமலை உதவியோடு ஈரோடு இடைத்தேர்தலில் ரெட்டலையை கொண்டாந்து எடப்பாடி கையில கொடுத்தாங்க. கொடுத்தும் அவரால் வெற்றியை தேடித்தர முடியல. குறைஞ்சபட்ச கௌரவமான தோல்வியை கூட அவரால் அடைய முடியல. இவ்வளவு நடந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்ப இவர் வந்துட்டார். இவரை திட்டுமா வேணாமான்னு ஒரு குழப்பத்திலேயே அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்களை எடப்பாடி வச்சிரு, இருப்பா அவர் வந்தால் வருவார்ப்பா அப்படி சொல்ல இப்ப விஜயை திட்டவும் முடியல. உங்களுடைய ஓட்டையும் கபலீகரம் பண்ணிட்டு இருக்கிறார். போற ஒரு ஒரு ஓட்டும் அதிமுக ஓட்டு தான் திமுக ஓட்டம். உங்களுடைய ஆதரவை ஒரு ஒரு கட்சியும் இழக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். ஒரு புது பிளேயர் வந்து பத்து பர்சன்ட் வராருன்னா எங்க இருந்து வாங்குவாரு? ஆந்திரால இருந்தா, கர்நாடகா, கேரளாவில இருந்தா, தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற கட்சிகளை ஆதரித்த சில பேர் தான் உருகிட்டு வந்து இவங்க தங்களை ஈர்க்கிறாங்க. தங்கள் பேச்சுக்களால், தங்களுடைய பிரபலத்தால், தங்கள் கொள்கைகளால், எதிர்காலத்துல இதெல்லாம் செய்ய போறேன்னு தன்னுடைய கனவுகளை முன்னிறுத்தி தான் அந்த தொண்டர்களை மக்களை ஈர்க்கிறாங்க. அவங்க எல்லாம் ஏற்கனவே ஒரு கட்சியை ஆதரிச்சவங்க. இதுல அண்ணா திமுக அடக்கம், திமுகவும் அடக்கம். ஏதோ திமுக அப்படியே இன்டாக்டா இருக்குன்னா கூட்டணி தான் இன்டாக்டா இருக்கு, அப்படியே கட்சி இருக்குன்னு நினைக்கல, உள்ள இருந்தா உருகிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். எல்லாருக்கும் பாதிப்பு இருக்கு. இதையெல்லாம் எடப்பாடி யோசிக்க மறுக்கிறாரா இல்ல தடுமாற்றத்துல இருக்கிறாரா நிஜமாவே எனக்கு புரியல. இதை ரொம்ப காலத்துக்கு வளர விட்டீங்கன்னா அண்ணா திமுகவுக்கு அது நல்லது இல்லை. யார் யாரோ பங்கு போட தான் வருவாங்க. இப்படி பேசுற வசனங்கள் அதெல்லாம் நிஜம். நான் சொல்றேன் ரைட்டு, ஜெயக்குமார் மாதிரி உதயகுமார் மாதிரி ஆட்கள் அதெல்லாம் இல்லைங்க. நிஜம்னா திமுக வெர்சஸ் அதிமுக சொல்றதுக்கு நல்லா இருக்கு. அதை மெட்டீரியலைஸ் பண்ணி காட்டணும்ல, நீங்க கன்ஸ்ட்ரக்டிவா பாலிடிக்ஸ் பண்ணணும்ல.
இல்ல, அவங்க தொண்டர்களை குஷிப்படுத்துறதுக்காக பேசுறாங்க. விஜய் வந்து அப்படிதான் பேசுறாங்க.
இல்ல அப்படி சொல்றதோட நிக்காம நிஜத்திலையும் அதை காட்டணும். அப்படி சொல்ற ஜெயக்குமார் தன் மகன் தென் சென்னையில டெபாசிட் போயிட்டா இழந்துட்டானேன்னு வருத்தப்படணுமா இல்லையா? எதுக்காக டெபாசிட் போச்சுன்னா கொஞ்சம் ஆய்வு பண்ணணுமா இல்லையா? அப்படியே வந்துருமா சொல்லுங்க சார். ஜெயக்குமார் சொன்னதுனால நான் ஜெயக்குமாரை சொல்றேன். நான் மதுரையில மூணாம் இடம் போற கட்சியா சார் அதிமுக? கொஞ்சம் ஸ்லிப்பா இருந்தா ரெண்டாயிரம் ஓட்டு கம்மியா இருந்தா திருநெல்வேலியில நாலாவது இடம். அப்படிப்பட்ட கட்சியா அதிமுக? இந்த பலவீனம் ஏன்னு யோசிக்க ஆரம்பிச்சாலே அண்ணாமலையோ விஜயோ இப்படி பேச மாட்டாங்க. பேசுறத மக்கள் ஏற்கவும் மாட்டாங்க. உங்களை போன்ற நம்மை போன்றவர்கள் அதை பத்தி சீரியஸா எடுத்துக்கவும் மாட்டோம். இதை பத்தி கவலைப்பட மாட்டோம், ஆய்வு பண்ண மாட்டோம், யாரையும் சேர்க்க மாட்டோம், இப்படிதான் நான் தான் அப்படின்னு இருந்தா ஒரு காலத்துல இதெல்லாம் நிஜமா வரும். இன்னைக்கு நிலைமை இல்லைன்னு சொல்றேன். திமுக வெர்சஸ் பிஜேபியோ திமுக வெர்சஸ் தாவாக்காவோ இன்னைக்கு நிஜம் இல்லைன்னு சொல்றேனே தவிர எதிர்காலத்திலேயே அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். அந்த நிலைமைக்கு அவங்கள வளர விட்டுறாதீங்க, உங்களை நீங்க தாழ்த்திக்காதீங்கன்னு தான் நான் அதிமுகவுக்கு சொல்ல விரும்புறேன்.
விஜயோட பாலிடிக்ஸ்ல ஒரு முன்னேற்றம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறமா இப்ப பேரை சொல்லிட்டாரு.
அது ரைட்டு, அந்த துணிச்சலை தொடர்றார். பட் செயற்கைத்தனம் தெரியுது அந்த பேச்சில். இன்னும் கொஞ்சம் சார் இயல்பை தான் சார் மக்கள் ரசிப்பாங்க. காமராஜரையோ மூப்பனாரையோ யாரும் நக்கலா பார்க்கல, அந்த லாங்குவேஜை ரசிச்சாங்க. நம்மள ஒருத்தருங்கிற உணர்வு அவங்களுக்கு வந்துச்சு. நீங்க சும்மா சினிமா மாதிரியே காமிச்சு சினிமா விஜயை ரசிச்சதுனாலதான் நீங்க அந்த எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் டிஃபால்ட்டா உங்களுக்கு வர போறான், வரலாம், வர வாய்ப்பு இருக்கு. பொதுமக்களும் உங்களை நோக்கி வரணும் அப்படின்னா சினிமாவில் விஜயை ரசித்தவர்கள் இன்னைக்கு வந்துட்டாங்க.
அதாவது ஒரு ஒரு பேச்சு வழக்குல வந்துட்டாங்க. அது நிஜமாவே வந்துட்டாங்களான்னு தேர்தல் முடிவு தான் சொல்லும் நமக்கு. பொதுமக்களையும் உங்களை நோக்கி வர வைக்கணும்னா நீங்க முதல்ல இயற்கையா இயல்பா இருக்கணும். மேடையில அந்த வசனம் மாதிரி நீங்க எழுதி வச்சதை படிக்கிறது தப்பே கிடையாது. பேச பேச அவருக்கு வந்துடும், அப்புறம் தூக்கி தள்ளி வச்சுட்டு ஃப்ளோவில் பேச ஆரம்பிச்சிருவார். அந்த பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, அது மாறணும். இது நம்ம ஒன்றும் கற்றுக் கொடுக்கல. ஒரு பத்திரிகையாளர் ஒரு லீடர் நம்ம பார்ப்போம், நாளைக்கு யார் ஆட்சி பண்ண போறாரு? உங்களையும் தான் என்னையும் தான். அப்ப என்னுடைய முதலமைச்சர் எப்படி இருக்கணும்னு பாக்குற உரிமை எனக்கு இருக்குல்ல. இந்த செயற்கைத்தனத்தை முதல்ல குறைக்கணும். அவரு மக்களோடு நெருங்கி வர்ற திமுக அரசு தடுக்குது.
இல்ல இப்ப
எங்க நீங்க நெருங்கி வந்தீங்க? பவுன்சரை வச்சு தள்ளி விடுறீங்க. இந்த கலாச்சாரத்தை முதல்ல ஒழிக்கணும். உங்க பாதுகாப்பு முக்கியங்கிறத யாருமே மறுக்கல. ஆனா அந்த பவுன்சர் எங்க இருக்கணுமோ அங்கதான் இருக்கணும்.
இல்ல தொண்டர்களோட தானே உட்கார்ந்து சாப்பிடுறாரு.
அப்படியா சார்? அதை தாண்டி பவுன்சர் எதுக்காக தள்ளி விடுறான்?
ஆமா சார்.
எதுக்காக பவுன்சர்? ஒரு தலைவனுக்கு எதுக்கு பவுன்சர்? பாதுகாப்பு வேணும்னு நான் மறுக்கல. இந்த ஒய் பிரிவு போய் கேட்டீங்க, கொடுத்துட்டீங்க, அதுல கூட நேர்மையா நடந்துக்கல விஜய். நான் கேட்டேன், அவங்க கொடுக்குறாங்க கூட இன்னைக்கு வரைக்கும் ஒரு அறிவிப்பு வரல. சத்தம் இல்லாம அந்த ஃபைல் மூவ்மெண்ட் நடக்குது. இந்த நேர்மையற்ற செயலை தான் மக்கள் ரசிக்க மாட்டாங்க. நடிகர் விஜய் எப்படி நடந்தாலும் ரசிப்பாங்க. ஒரு அரசியல்வாதியா, ஒரு அரசியல் தலைவரா இந்த நேர்மையற்ற செயலை சாதாரண ராமசாமி குப்புசாமி கூட மதிக்க மாட்டான், அதை ரசிக்கவும் மாட்டான். இதை முதல்ல விஜய் புரிஞ்சுக்கணும்.
திமுக எதிர்ப்பு பிரதானமா விஜய் பேசுறதுனால அது அதிமுக தானே பெனிஃபிட்.
அப்படி எடுத்துக்க முடியாது. அந்த இதை அறுவடை பண்ற அளவுக்கு அதிமுக ஆக்டிவா இங்க களத்துல இருக்கணும்ல, அதிமுக தொண்டர்கள் உற்சாகமா இருக்கணும்ல. துரதிருஷ்டவசமா அது இல்லையே. தொடர் தோல்விகளால் அவர் தோண்டு தானே போயிருக்கான்.
இல்ல மண் மன்னராட்சியின் முதல்வரேன்னு சொல்றாரு.
சரி,
பச்சை பிள்ளைங்க பெண் குழந்தைகள் கூட இங்க வந்து பாதுகாப்பு இல்லாம இருக்கிறாங்கன்னு சொல்றாரு.
அல்ல திமுகவினுடைய எதிர்ப்பை நீங்க கூர்மைப்படுத்தப்படுத்த திமுக எதிர்ப்பில் இருக்கிற எல்லோருமே அதை அறுவடை பண்ணுவாங்க. பிஜேபி அறுவடை பண்ணும். அப்ப விஜய் பண்ற அரசியல் இதுதானா? உங்க நோக்கம் என்ன? பிஜேபி அதிமுக வளர்த்து விடுறதா? நிஜம்தான் அது. திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை பலப்படுத்துறார். அப்படியே நேரா ஒரு ரூட்டு போட்டு விஜய்க்கு வந்து விழுந்துருமா அது?
இல்ல அது
யாரெல்லாம் திமுகவை எதிர்க்கிறாங்களோ எல்லாருக்கும் போகும், சீமானுக்கும் போகும்.
இல்ல பிஜேபியும் சொல்றாருல, மோடிஜி பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கன்றாருல.
என்னன்னு
அப்ப அங்கே
அப்படியா? அது பயங்கரமான எதிர்ப்பை காமிச்சிட்டாரா? அப்படியே நல்லா இப்படி எல்லாம் உக்கிரமா முகத்தை வச்சுட்டாரா? ஒரு தடவை சொல்லிக்கிறார் சார், நம்ம டெய்லி எந்திரிச்சு அவருக்கு எதிராக கருத்து சொல்லுங்க நம்ம சொல்லல. எதிர்க்க வேண்டிய விஷயத்துல நேர்மையோடும் வெளிப்படைத்தன்மையோடும் விமர்சனத்தை முன்வைங்க. பாராட்டுற விஷயத்த பாராட்டுங்க தான் நம்ம சொல்றோம். மோடி எதிர்த்தாதான் நம்ம சொல்லலையே, அது உங்களுடைய உரிமை, அது பேசணும். அவங்கள பத்தி பேசவே மாட்டேன்னு என்ன அர்த்தம்? சரி, அதிமுக தன்னுடைய ஆட்சி காலத்துல ஊழல் பண்ணாங்க, மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சாங்கன்னு ஸ்டாலின்னு சொன்னார். அதுக்குரிய நடவடிக்கை அவர் மனசாட்சிக்கு விரோதமாக திமுக தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் பண்ற மாதிரி மௌனமா இருக்கிறார். ஒரு துளி கூட நடவடிக்கை எடுக்கல. ஒரு பத்து முன்னாள் அமைச்சர்கள் சிக்குனாங்க. ஏதோ என்ன ஆடுகள் கரு இந்த ஆடுகள் மாதிரி ஒரு ஒரு சாங்கியத்துக்கு ஒரு ஒரு சாக்குக்கு எடப்பாடி மேல ஒரு எஃப்ஐஆர் கூட கிடையாது.
அந்த அளவுக்கு அவர் பாதுகாக்கிறார். அப்போ அதுல ஏதோ ஒரு லாஜிக் இருக்கு, ஒரு குறைஞ்சபட்ச உண்மை இருக்கு. பத்து கோடி அடிச்சிட்டாங்கன்னு ஸ்டாலின் சொல்றாருன்னா குறைஞ்சது பத்து லட்சமா அவங்க அடிச்சிருப்பாங்கன்ற புரிஞ்சுக்கிறவன் தான் ஒரு அரசியல் தலைவன். அப்ப மக்கள் பணத்தை கொள்ளையடித்த அதிமுக மீது நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்னன்னு ஒரு வார்த்தை இது வரைக்கும் விஜய் வாயிலிருந்து வந்திருக்கா? ஓராண்டை தாண்டி அந்த கடந்த அந்த பாதையை திரும்பி பாருங்க. அதிமுக மீது நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? கொடநாடு கொலை கொள்ளை வழக்குங்கிறது ஒரு ஒரு ஐகானிக் கிரைம் அது. அதுல நீங்க எடுத்த நடவடிக்கை என்ன?
வாழ்
ஸ்டாலினை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரா? ஏன் கேட்க மறுக்கிறீங்க? அப்ப நீங்க இதுதான் யாருமே சரியில்லைன்னு சொல்ற லட்சணம் இதுதானே? அப்போ உங்க நோக்கம் திமுகவை ஒழிப்பது மட்டும்தான். ஊழலே பண்ணாலும் மக்கள் பணத்தை கொள்ளையடித்தாலும் கூட அதிமுகவை நான் கண்டுக்க மாட்டேன்னு சொன்னா இது நேர்மையான அரசியல்
வருஷத்துக்கு ஆயிரம் கோடி சம்பாரிச்சவரு.
அப்படியா? சரி, கேளுங்க, கேள்வி முடிங்க.
அதெல்லாம் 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 விட்டுட்டு வந்திருக்காரு.
அதுக்குதான் யாரோ ஒருத்தர் அப்ப இந்த ஆயிரம் கோடி நான் முதல்ல ஐடியை கூட்டியாந்து வர முதல்ல என்னன்னு செக் பண்ணுங்க. நாங்க காமெடிக்காக சொல்லல. ஒரு பீக்ல இருக்கிற ஒரு நடிகர் அரசியலுக்கு ஆசைப்பட்டு வர்றது நிச்சயமாவே அரசியலை நோக்கி வரணும்னு ஆசைப்படுறவங்க, இல்ல வரலாமா வேணாமான்னு தயக்கத்துல இருக்கிறவங்க ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிற விஷயம்ன்றத ஜனநாயகத்தில் நம்பிக்கை இருக்கிற என்னை போன்றவர்களுக்கு ஒரு பத்திரிகையாளனா அதை நான் வரவேற்பேன். நூறு கோடி ஆயிரம் கோடி அதெல்லாம் விட்டுருங்க, ரெண்டு படம் ஃபிளாப் ஆகவும் செய்யும் விஜய்க்கு, நம்ம அந்த கமர்ஷியலுக்குள்ள போக வேண்டாம். பீக்ல இருக்கிற ஒரு நடிகர், மக்களால் கொண்டாடப்படுகிற ஒரு பிரபலம், அந்த நடிப்புக்கு ஒரு முழுக்கு போட்டுட்டு நான் அரசியலுக்கு வர்றேன்னு சொல்றத ஜனநாயகத்தை வலுப்படுத்த நினைக்கிற எவர் ஒருவர் வரவேற்பாங்க. நானும் அதை வரவேற்பேன். நிச்சயமா அதை நான் கொச்சைப்படுத்த மாட்டேன், நகைச்சுவைக்கு உட்படுத்தவே மாட்டேன். அப்படி வரும்போது நேர்மையும் கலந்திருந்தால், வெளிப்படைத்தன்மையும் கலந்திருந்தால் மக்கள் உங்களை நோக்கி வருவாங்கன்னு சொல்றேன். இப்ப ரசிகர்கள் வருவான், அரசியலே புரியாத உங்கள் கட்சியினுடைய பெயரையே சொல்ல தெரியாத பெண்கள், இளம் பெண்கள் உங்க பின்னாடி வருவாங்க, உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அது பத்தாது. மக்கள் உங்களை நோக்கி வரணும்னா நீங்க நேர்மையான அரசியலை முன்வைக்கணும், நியாயமா நடந்துக்கணும்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் அந்த கீ ஃபேக்டரா எது இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? பாஜக அதிமுக கூட்டணின்றது ஏற்கனவே டெஸ்டடு. திமுக கூட்டணி பலமா இருக்குன்னு சொல்றாங்க, அதுவும் டெஸ்டடு.
அப்போ இன்னைக்கு இருக்கிற நிலைமை தொடர்ந்தால் அது வலுவான திமுக கூட்டணி, என்ன நடக்கும்னு தெரியல. சீமான் என்ன நடந்தாலும் நான் தனியாக தான், தம்பி விஜயை நான் வாழ்த்துகிறேன் பாராட்டுகிறேன்னு சொன்னா கூட நான் தனியாக தான் நிற்பேன்னு சொல்ற சீமானை வச்சு பார்த்தா, இல்ல விஜய் மோடிஜி தமிழ்நாட்டு மக்களை என்ன அலர்ஜியா பார்க்காதீங்க நினைக்காதீங்கன்னு சொல்லி பிஜேபி ஒரு எதிர்ப்புணர்வோடு நீங்க சொல்றதை நம்பி நானும் அதை நியாயத்தை கொஞ்சம் உண்மை இருக்கிறத நம்பி எடுத்து பேசினா பிஜேபி பக்கம் போக மாட்டாருன்னா, விஜய் ஒரு பக்கம், அதிமுக இன்னைக்கு இருக்கிற அதிமுக அவர் பிளவுபட்டங்கிறத எடப்பாடி உணர மாட்டார், ஒத்துக்க மாட்டார். நிஜம் அதுதான். ஏழு தொகுதியில டெபாசிட் போறதுல நாலு தொகுதி அஞ்சு தொகுதி எங்க இருந்ததுன்னு பார்த்தாலே தெரியும் அதிமுக பிளவுபட்டு கிடக்குன்னு. இந்த பிளவுபட்ட அல்லது பலவீனப்பட்ட அதிமுகவே தனியாகவோ பிஜேபியோட சேர்ந்து நின்னால் இந்த சீன்லயே ஒரு தேர்தல் வருதுன்னா நைன்டி நைன் பர்சன்ட் திமுக தான் ஜெயிக்கும். அதுக்கு முதல் த்ரெட் எங்க வரும்னா, ஒன்றுபட்ட அதிமுக முதல்ல உருவாயிட்டாலே அந்த ஒன்றுபட்ட அதிமுக பிஜேபியோடு சேர்ந்தால் அது கூடுதல் எழுச்சி.
சில விஷயங்களை சமரசத்துல கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு சமரசத்துக்கு தன்னையே உட்படுத்தி கொள்கையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், என்னுடைய பிரதான எதிரி திமுக தான், திமுகவை வீழ்த்துவதுதான் என்னுடைய இலக்குகளில் ஒன்றுன்னு விஜய் விஜய் நினைக்க ஆரம்பிச்சு அந்த விஜயும் இந்த அணியில வந்து சேர்ந்தால், அண்ணா திமுக பிஜேபி சேர்ந்தால் திமுக கதை கொஞ்சம் கஷ்டம்தான்.
இப்போ எடப்பாடியார் தானே சார் சொல்றாரு.
இதெல்லாம் நடந்தால்தான், அத்தைக்கு மீசை முளைத்தால் இல்ல, சித்தப்பாவுக்கே கூட மீசை முளைக்கட்டும், முளைக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அரசியல்ல எதுவும் சாத்தியம்தான். அப்படிலாம் நடந்தா திமுகவுக்கு மீண்டும் ஆட்சிக்கு வரல சில தடைகள் ஏற்படுமே தவிர, இந்த சீன்லயே இப்படி நடக்குது, எந்த மாற்றமும் இல்லை, அப்படி சின்ன சின்னதா அப்படி நடக்குதுன்னா திமுகவை வீழ்த்துவது அவ்வளவு சுலபம் அல்ல.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.